வணக்கம். சிக்கலான விஷயங்களை எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கான இந்த பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம மனிதனோட முதல் பாவத்தை பத்தி ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி, வாங்க நாம இந்த ஒரு முக்கியமான கேள்விக்குள்ள போலாம். மனுஷனோட முதல் பாவத்துக்கு உண்மையான காரணம் யாரு? அந்த தப்ப செஞ்ச ஆதாம் குற்றவாளியா, இல்ல அந்த எண்ணத்தை முதன் முதல்ல மனசுல விதைச்சானே அந்த சாத்தான் குற்றவாளியா? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா?
இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க நாம முதல்ல பாவத்துக்கான பொறுப்பு யாருடையதுன்னு பாப்போம். அப்புறம் ஏமாற்றப்பட்டு பாவம் செய்யறதுக்கும் தெரிஞ்சே பாவம் செய்யறதுக்கும் என்ன வித்தியாசம்னு அலசுவோம். இதுல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரோட பங்கு என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு கடைசியா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற பெரிய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த முழு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான சில அடிப்படை விதிகளை பத்தி பேசிடலாம். இது நம்மளோட மூல நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது.
இப்போ இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த கவனிச்சிங்களா? இங்க பாருங்க, தப்பு செய்ய தூண்டுனவனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, அந்த தூண்டுதலுக்கு இணங்கி தப்பு செஞ்சவனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஆனா ரெண்டு பேரோட பொறுப்பும் ஒன்னு இல்ல, அது வேற வேறன்னு தெளிவா சொல்லப்படுது. இதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளியே.
சரி, அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்க பாவம் செய்யப்பட்டதுங்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அது எப்படி செய்யப்பட்டதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்மளோட மூல நூல் இதுக்கு நடுவுல ஒரு பெரிய கோடு போடுது. அதாவது ஒருத்தர் ஏமாற்றப்பட்டு பாவம் செய்யறதுக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே பாவம் செய்யறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா மனம் திரும்புறதுக்கான வாய்ப்பே இந்த வித்தியாசத்துல தான் அடங்கியிருக்கு.
இத இந்த வாதத்தோட மைய கருத்தை எவ்வளவு அழகா விளக்குது பாருங்க. அதாவது ஆதாம் செஞ்சது அவரோட சொந்த முடிவுதான். ஆனா அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் சாத்தானால ஏமாற்றப்பட்டார். அந்த வஞ்சகம் இல்லாம அவரால அந்த பாவத்தை செஞ்சிருக்கவே முடியாது.
அடுத்து இந்த கதையில வர்ற முக்கியமான கதாபாத்திரங்களோட பங்க பத்தி பார்க்கலாம். சுயசித்தம், அதாவது ஃப்ரீ will அப்படிங்கிற அடிப்படையில ஒவ்வொருத்தரோட பங்கு எப்படி வரையறுக்கப்படுதுன்னு பாப்போம்.
சாத்தானோட சக்தி ரொம்பவே குறைவானது. அவனால ஒரு பொய்ய சொல்லி ஏமாத்த மட்டும்தான் முடியும். ஒருத்தருக்குள்ள மறைஞ்சிருக்கிற பாவத்தை அவன் வெளிக்கொண்டு வரலாம். ஆனா புதுசா ஒரு பாவத்தையோ இல்ல ஒருத்தரோட மனசையோ அவனால கட்டுப்படுத்த முடியாது. அவன் வெறும் ஒரு தூண்டுதல், அவ்வளவுதான். ஆதாம் நம்ம எல்லாரையும் போலதான். அவருக்கு சுயமா முடிவெடுக்கிற சுதந்திரம் இருந்துச்சு. ஆனா எல்லா உண்மையும் அவருக்கு தெரியாது. அது மட்டுமில்லாம கடவுளை விட ஏவாள அதிகமா நேசிச்சது மாதிரி அவருக்குள்ளேயும் சில குறைபாடுகள் இருந்துச்சு. இதனாலதான் அவர் சுலபமா வஞ்சிக்கப்பட்டார். ஆனா உண்மை தெரிஞ்சதும் அவரால மனம் திரும்ப முடிஞ்சது. இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. கடவுளோட நீதி எப்படிப்பட்டதுன்னா, அது அவரோட படைப்புகள் எடுக்கிற முடிவுகளை மதிக்கக்கூடியது. அதனாலதான் அவர் ஆதாம் பாவம் செஞ்சதும் உடனே தலையிட்டு அதை அழிக்கல, இல்லனா யாரையும் மனந்திரும்போன்னு கட்டாயப்படுத்தவும் மாட்டார்.
சரி, ஆதாம் செஞ்ச செயலுக்கு அவரும் அந்த செயலை தூண்டின பொய்க்கு சாத்தானும் பொறுப்புனா நீதி எப்படி நிறைவேற்றப்படும்? இதுக்கு பைபிள்ல இருந்து ஒரு அருமையான உதாரணமா இருக்கு.
பழங்காலத்துல பலிக்கடா, அதாவது அசாசல்னு ஒரு சடங்கு இருந்துச்சு. அந்த சடங்கு தான் பொறுப்ப எப்படி சரியா பிரிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆதாம் கிட்ட இருந்து சாத்தானுக்கு திருப்பி அனுப்பப்படுறது அவன் செஞ்ச பாவம் கிடையாது. அது ரொம்ப முக்கியம். அப்போ என்னத்த அனுப்புறாங்க? அந்த பாவத்தை செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு இல்லையா? அந்த எண்ணத்துக்கு காரணமான பொய்யத்தான் திருப்பி அனுப்புறாங்க. அதாவது செயலுக்கான விளைவ ஆதாம் ஏத்துக்கிறாரு, ஆனா அந்த செயலுக்கு காரணமான எண்ணத்தோட மூலம் சாத்தான் கிட்டே திரும்பி போகுது.
இந்த 3 படிநிலை செயல்முறை கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்க உதவுது. பாவத்தை செஞ்ச செயல்ல இருந்து அதை செய்ய தூண்டின எண்ணத்தை தனியா பிரிச்சு அதோட மூலத்துக்கே திருப்பி அனுப்புறத இது விளக்குது.
இது நம்மள கடைசி கேள்விக்கு கூட்டிட்டு வருது. எதுக்காக இவ்ளோ சிக்கலான ஒரு அமைப்பு தேவைப்படுது? இதோட உண்மையான நோக்கம் என்ன?
இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, சோதனைங்கிறது ஒண்ணு இல்லாம இருந்திருந்தா ஆதாமோட மனசுக்குள்ள மறைஞ்சிருந்த ஒரு குறைபாடு வெளியிலேயே வந்திருக்காது. அது என்ன குறைபாடு? படைத்தவரை விட படைப்ப அதிகமா நேசிச்சதுதான் அந்த பாவம். இப்படி ஒவ்வொருத்தரும் எடுக்கிற முடிவுகளையும் அதோட விளைவுகளையும் பகிரங்கமா நடக்க அனுமதிப்பதன் மூலமா கடவுள் தன்னோட அன்பையும் நீதியும் வெளிப்படுத்துறார். இது எல்லா சந்தேகங்களையும் நீக்கி நம்மளோட சுய சித்தத்தை முழுமையடைய செய்யுது.
ஆக இந்த முழு விவாதமும் நம்ம மனசுல ஒரு ஆழமான கேள்வியே விட்டுட்டு போகுது. ஒருவேளை உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது தப்பே செய்யாம இருக்கிறதுல இல்ல, மாறா நாம செய்யற தப்புக்களை நேர்மையாவும் அன்பாவும் எதிர்கொண்டு அதுல இருந்து கத்துக்கிற ஒரு செயல் முறையில தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க.